போயிட்டான். அந்த 20 பட்டணங்களும் மோசமாட்டு வாழ தகுதி இல்லாத பிள்ளைகளை சாவ கொடுக்கிற பட்டணங்களாக இருந்தது. அதுதான் எந்த பட்டணங்கள்? கலிலேயா பட்டணங்கள். அதில் எத்தனை பட்டணங்கள் இருந்துன்னு கூட போன வாரம் பார்த்தோம். அந்த பட்டணங்கள்ல இருந்தால் இயேசு கிறிஸ்து என்ன சீசர்களை எடுத்தார். சீசர்களை எடுத்தது மட்டும் இல்லை, 11 சீசர்களை எங்க இருந்தா எடுத்தார். அவருக்கு எந்தெந்த சீசர்கள் எந்தெந்த ஊருன்னு தெரியுமா? ஒன்று பேதுரு, அந்திரேயா, பிலிப்பு, பெத்சாயிதா ஊரை சார்ந்தவங்க. யாக்கோபு, யோவான், மத்தேயு கப்பர்நகூம் ஊரை சார்ந்தவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தா பர்த்தலேமுன்னு சொல்லப்படக்கூடியவர் மட்டும், பர்த்தலேமேயு அப்படிதானே, அவர் மட்டும் தான் கானா ஊரை சார்ந்தவர். அதுக்கு கீழே பார்த்தா தோமா, யாக்கோபு, யாக்கோபுன்னு சின்ன யாக்கோபு, சீமோன், யூதா, இவங்க கலிலேயாவை சேர்ந்தவங்க. அப்போ இது எல்லாமே எந்த இடத்துக்குள்ளே இருந்த இடம்? கலிலேயாவுக்குள்ளே இருந்த இடம். அப்போ 11 சீசர்லாம் எங்கே உள்ளவங்க? கலிலேயாவில் உள்ளவங்க. ஆனால் இவன் இந்த யூதாஸ் எங்கேருந்து வந்தான் அப்படின்னா, அவன் வந்து காரியோத்துன்னு சொல்லப்படக்கூடிய ஊர்லேருந்து வந்தான். அவனுடைய ஊர் எங்கே உள்ள பகுதி அப்படின்னா யூதேயாவை சேர்ந்த பகுதி. எந்த இடம்? அப்போ 11 நல்லவங்களாம் இருந்த இடம் எப்படி? கலிலேயாவில் இருந்திருக்காங்க சீசர்கள். இவன் ஒருத்தனும் எங்கேருந்து வந்தான்? யூதேயாவிலிருந்து வந்தான்.